ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூன்றாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே எட்டாம் பத்து பாசுரங்கள் நூறு திருக்கண்ணபுரத்தை மங்களாசாசனம் செய்யும் பாசுரங்கள். அந்த எட்டாம் பத்தின் எட்டாம் திருமொழியிலே எம்பெருமானுடைய பத்து அவதாரங்களையும் சொல்லி அந்த பத்து அவதாரங்களின் சிறப்பு தோன்ற திருக்கண்ணபுரத்தில் அவன் எம்பெருமான் எழுந்தருளியிருக்கிறான். அவனை அடைந்து அவனை கிட்டி சரணடைந்தால் உய்யலாம், நான் சேவித்து உய்ந்தேன், நான் கண்டுகொண்டேன் என்று திருமங்கையாழ்வார் பாடி பாடக்கூடிய எட்டாம் திருமொழி. அதனுடைய எட்டாம் திருமொழியினுடைய நிறைவு பாசுரம், பத்தாவது பாசுரம், பலச்சுருதி என்று சொல்லப்படக்கூடிய பாசுரம், பலன் சொல்லும் பாசுரம் அல்லது திருநாம பாட்டு என்று சொல்லப்படக்கூடிய பாசுரம். அதாவது இந்த பலச்சுருதியிலே மூன்று முக்கிய அம்சங்கள் இருக்கும். ஒன்று, யாரை பற்றி பாடப்பட்டது அந்த திருமொழி, அந்த பதிகம். இரண்டாவது, யார் பாடினார்கள், இவர்களுடைய சிறப்பு என்ன, பாடப்பட்டவருடைய சிறப்பு, பாடியவருடைய சிறப்பு. மூன்றாவது, இந்த பாடிய பாடிய பாசுரங்கள், பாடல்களை கற்பதால், கேட்பதால், பாடுவதால் என்ன பலன் கிடைக்கும் அடியவர்களுக்கு என்பதே மூன்றாவது செய்தி. இந்த மூன்று செய்திகளும் எல்லா பலச்சுருதியிலும் இருக்க வேண்டும் என்பது நியதி. அதன்படி இந்த திருமொழி எட்டாம் திருமொழியின் பலச்சுருதியை இன்று நாம் அனுபவிக்கலாம். எம்பெருமானது பத்து அவதாரங்களையும் ஒரு சேர அனுபவித்து இந்த திருமொழி கற்றாருக்கு பேரு சொல்லி இந்த திருமொழியை நிறைவு செய்கிறார் ஆழ்வார். பாசுரத்தை பார்க்கலாம். மீனோடு ஆமை கேளல் அரி குரலாய் முன்னும் ராமனாய் தானாய் பின்னும் ராமனாய் தாமோதரனாய் கற்கியும் ஆனான் தன்னை கண்ணபுரத்து அடியன் கலியன் ஒலி செய்த தேனார் இன்சொல் தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே. அற்புதமான பாசுரம். இந்த தமிழ் மாலையை சொல்லுபவர்களுக்கு பாவம் நிற்காது, பாவம் சேராது என்பதுதான் பலன். இந்த இந்த பத்து பாஸ் பத்து அவதாரங்கள் அல்லவா, அந்த அவதாரங்களை எல்லாம் சொல்கிறார், சேர்த்து சொல்கிறார். மீனோடு மத்ச அவதாரம், ஆமை மச்ச கூர்ம, கேளல் வராக அவதாரம், அரி குரல், அரி என்பது சிங்கம், சிம்ம அவதாரம், நரசிம்ம அவதாரம், குரலாய் வாமன அவதாரம், முன்னும் ராமன் ராம அவதாரம், சக்கரவர்த்தி திருமகனாக அவதரித்தான் அல்லவா தசரத ராமனாய், தானாய், இங்கே பார்த்தால் கண்ணபிரானை தானாய், என்று சொல்கிறார். பின்னும் ராமனாய் பலராமனாய் தாமோதரனாய் கற்கியும் ஆனான் தன்னை கண்ணபுரத்து அடியன் கலியன் ஒலி செய்த தேனாரின் சொல் தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே என்று சொல்லுகிறார். ஆக அற்புதமான ஒரு ஒரு எல்லா அவதாரங்களையும் இதிலே சொல்லக்கூடிய பாடல் இது. மீனோடு ஆமை கேளல் அரி குரலாய் முன்னும் ராமனாய் தானாய் பின்னும் ராமனாய் தாமோதரனாய் கல்கியும் ஆனான் தன்னை கண்ணபுரத்து அடியன் கலியன் ஒலி செய்த தேனார் என் சொல் தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே. இங்கே ஒரு சின்ன திருத்தம். முன்னும் ராமனாய் என்பது பரசுராமனை குறிக்கிறது, தானாய் என்பது சக்கரவர்த்தி திருமகனை குறிக்கிறது. ஏனென்றால் அதன் மூலமாக ராம அவதாரத்தின் ஏற்றத்தை சொல்லுகிறார். மீனோடு ஆமை கேளல் அரி குரலாய் முன்னும் ராமனாய் தானாய் பின்னும் ராமனாய் தாமோதரனாய் கல்கியும் ஆனான் தன்னை. அவனை பற்றி இவ்வளவு அவதாரங்கள் செய்த எம்பெருமானை பற்றி கண்ணபுரத்து அடியன் கலியன் திருமங்கையாழ்வார் ஒலி செய்த தேனார் என் சொல் தமிழ் மாலை, தேன் போன்ற இனிமையான சொற்களையுடைய தமிழ் மாலை அதனை செப்ப பாவம் நில்லாவே என்கிறார் இந்த பாசுரத்தில். மச்சம், ஆமை, வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராமன், ஸ்ரீராமன், பலராமன், கண்ணபிரான், கல்கி ஆகிய திரு அவதாரங்களை செய்யும் இயல்பினனான எம்பெருமானை திருக்கண்ணபுரத்திலே சேவித்து அடியேனான திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த தேன் போன்ற இனிய சொற்களை உடைய இத்தமிழ் பாசுரங்களை சொல்பவரது பாவங்கள் நீங்கிவிடும் என்பதுதான் இந்த பாசுரத்துடைய நேரடியான பொருளாகும். இனி விளக்கத்தை பார்க்கலாம். தசா அவதாரங்களையும் வரிசையாக அனுசந்திக்க தொடங்கிய ஆழ்வார் முன்பாட்டில் கிருஷ்ணாவதா கிருஷ்ணாவதாரத்தோடு நிறுத்தி இந்த நிறைவு பாசுரத்தை அருளி செய்கிறார் என்றாலும் பத்தாவது அவதாரமும் இனி நடக்கப் போகிறதுமான கல்கி அவதாரம், அதை பற்றி குறிப்பு இருக்கிறது பாசுரத்திலே. அது இனிமேல் தான் நடக்கப் போகிறது. அது பற்றி ஒரு சுருக்கமாக இங்கே தரப்படுகிறது. பூர்வாச்சாரியர்கள் சொல்ல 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 சொல்லியிருக்கிற அந்த அவதார வரலாறு வரலாறு அல்ல, அவதாரம் எப்படி நடக்கப் போகிறது என்பது இங்கே சுருக்கமாக தர தரப்படுகிறது. கல்கி அவதாரம். கலி முற்ற கலிபுருஷன் பல தீமைகளை செய்து வர பூமாதேவி முன்போலவே எம்பெருமானிடம் சென்று முறையிட அவர் மீண்டும் வந்து அவதரித்து துயர் தீர்ப்பேன் என்று அபயம் அளிக்க இருக்கிறார்.
பிறகு வடதிசையில் சம்பளம் என்ற கிராமத்தில் விஷ்ணு யசஸ் என்பவருக்கும் சுமதி என்பவருக்கும் மகனாக அவதரிக்கப் போகிறார் கல்கி. பிறகு வியாசர் முதலிய முனிவர்கள் அந்த குழந்தைக்கு கல்கி என்று பெயரிட உள்ளனர். பிறகு பரசுராமரிடம் குருகுல வாசம் செய்து அஸ்வமேதம் முதலிய யாகம் செய்ய தந்தையிடம் அனுமதி பெற்று புறப்பட உள்ளார். இங்கே ஒரு சந்தேகம் வரலாம். பரசுராமர் அவர் முந்தைய அவதாரம், அவர் எங்கே எங்கே வந்தார்? பரசுராமர் ஒரு சிரஞ்சீவி என்று ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா? அவர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்கோ ஒரு மலையிலோ எங்கோ தவம் செய்து கொண்டோ ஏதோ ஒரு நிலையிலே இருக்கிறார். ஆக பரசுராமரிடம் சென்று குருகுலம் வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது. பரசுராமரிடம் குருகுல வாசம் செய்து அஸ்வமேதம் முதலிய யாகம் செய்ய தந்தையிடம் அனுமதி பெற்று புறப்பட இருக்கிறார். அதற்காக திக்விஜயம் செய்கையிலே முதலில் பௌத்தர்களை வென்று பிறகு யவனர்களை தன் குதிரை மேல் ஏறி கத்தியை கையில் பிடித்து வெட்டி எறிந்து அங்கு தன்னை வணங்கும் அரசர்களை முடிசூடப் போகிறார். பிறகு கலிபுருஷன் வந்து அவனை எதிர்ப்பான். சுவாமி அவனை படையுடன் அழித்து வெட்டப் போகும்போது அவன் பணிந்து வேண்டி உயிர் பிழைத்து இந்த உலகத்தை விட்டு ஓடி ஒளிந்து கொள்வான் கலிபுருஷன். பின்னர் அவன் தோழர்கள் கோகன் விகோகன் என்பவர்கள் கல்கி பகவானுடன் போரிட வருவார்கள். அவர்களை பலமுறை அடித்தும் சாகாமல் இருக்க பிரம்மதேவன் வந்து இருவரையும் ஒரு சேர கொல்ல வேண்டும், அவ்வாறு நான் வரம் தந்திருக்கிறேன் அதன்படி என்று கூற, அதன்படி வஜ்ராயுதத்தால் இருவரையும் கொன்று அதர்மத்தை வேறறுத்து தர்மத்தை பரவச் செய்து தாய் தந்தையருக்கு முக்தியளித்து பின்னர் பத்ரிகாச்சிரமத்திற்கு எழுந்தருளி அவருடைய இடம் அல்லவா தன் சுயவடிவோடு காட்சியளித்து அங்கிருந்து பரமபதம் அடைந்து தன் அடிக்கு எழுந்தருள இருக்கிறார் என்பதுதான் கல்கி பகவானினுடைய உத்தேசமான அவருடைய சரித்திரமாக இருக்கப் போகிறது. இந்த பாசுரத்தில் ராமாவதாரத்தை தானாய் என்ற சொல்லால் குறிப்பிட்டதனால் மற்ற அவதாரங்களை காட்டிலும் ஸ்ரீ ராம அவதாரத்திற்குள்ள ஏற்றம் விளங்கும். ஆக தச அவதாரங்கள் செய்தருளின பெருமாள் விஷயமாக பாடின இந்த திருமொழியை கற்போர் நித்திய நிஷ்கல் நிஷ்கல் நிஷ்கல்மசம் ஆவார். நிஷ்கல்மசம் ஆவார் அதாவது எந்த விதமான துன்பத்துக்கும் பாவத்துக்கும் இல்லாமல், கல்மஷம் என்றால் பாவம், நிஷ்கல்மஷம் என்றால் இல்லாமல் என்று அர்த்தம் என்று ப பயனுரைத்து தலை கட்டினார் ஆயிற்று. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியானம், வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. மீனோடு ஆமை கேளல் அரி குரலாய் முன்னும் ராமனாய் தானாய் பின்னும் ராமனாய் தாமோதரனாய் கல்கியும் ஆனான் தன்னை கண்ணபுரத்து அடியன் கலியன் ஒலி செய்த தேனார் என் சொல் தமிழ் மாலை செப்ப. மீன் முதலிய அவதாரங்களை செய்து உலக உலகை பாதுகாத்த எம்பெருமானை திருக்கண்ணபுரத்திலே அடிமையாக புகுந்த ஆழ்வார் அருளிச் செய்த தேனொடு ஒத்த நல்ல சொற்களையுடைய தமிழ் மாலையை சொல்லுவதால் பாவம் நில்லாவே, பாவங்கள் யாவும் நீங்கி போகும். இந்த திரு இந்த பதிகத்தை, இந்த பாடல்களை, இந்த தமிழ் மாலையை, தேனினும் இனிய பா சொற்களை உடைய தமிழ் மாலையை பாடுவோர் சொல்லுபவர்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி போகும் என்று பலன் சொல்லி நிறைவு செய்கிறார் இந்த திருமொழியை, இந்த எட்டாம் திருமொழியை. மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை அன்வைக்கலாம். மீனோடு ஆமை கேழல் அரி குரலாய் முன்னும் ராமனாய் தானாய் பின்னும் ராமனாய் தாமோதரனாய் கல்கியும் ஆனான் தன்னை கண்ணபுரத்து அடியன் கலியன் ஒலி செய்த தேனார் இன்சொல் தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே என்ற இந்த அற்புதமான பத்து அவதாரங்களின் பெயர்களையும் சொல்லக்கூடிய ஒரு பாசுரம் இது. அதனை அற்புதமான அந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை இந்த எட்டாம் திருமொழியினுடைய பாசுரங்களின் கருத்து தொகுப்பை ஒரு மீள்பார்வையாக அனுபவிக்கலாம். அதற்காக நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம், திருக்கண்ணபுரத்து எம்பெருமான் நீலமேகப் பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கிய அடியார் சிஎம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.